கொடைக்கானலில் மலர் கண்காட்சிக்காக வெளி மாநிலத்தில் இருந்து கொண்டு வரப்பட்ட 4500 டேலியா மலர் நாற்றுக்கள் நடவு செய்யும் பணி பிரையண்ட் பூங்காவில் தீவிரம். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் பகுதியில் முக்கிய சுற்றுலா பகுதியாக பிரையண்ட் பூங்கா உள்ளது. இங்கு சுற்றுலா பயணிகளை கவரும் விதமாக பல லட்சம் மலர் நாற்றுகள் நடவு செய்யப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து வரும் 61வது மலர் கண்காட்சியை முன்னிட்டு மலர் நாற்றுகள் நடவு பணியில் தோட்டக்கலைத்துறையினர் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். மலர் கண்காட்சிக்காக பல்வேறு மலர் பாத்திகள் அமைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் வெளிமாநில பகுதிகளில் இருந்து வரவழைக்கப்பட்ட சுமார் 50 வகையான பல வண்ணங்களில் உள்ள 4500 டேலியா மலர் நாற்றுக்கள் தற்போது நடவு செய்யும் பணியில் தீவிரமாக பணியாளர்கள் ஈடுபட்டுள்ளனர். இதற்கான பணிகளை தோட்டக்கலை அலுவலர் சிவபாலன் துவக்கி வைத்தார். நடவு செய்யப்படும் டேலியா மலர் நாற்றுக்கள் வரும் மே மாதம் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் பல வண்ணங்களில் பூத்து குலுங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.